பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றீர். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றீர். ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம். நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பலத்த துருகமாய் நம்மை எப்பொழுதும் சூழ்ந்து பாதுகாக்கிறது. அவருடைய நாமம் நமக்கு ஒரு அடைக்கலம், அவருடைய நாமம் நமக்கு ஒரு மறைவிடம், அவருடைய நாமம் நம்மை சுற்றிலும் ஒரு பலத்த கோட்டையாயிருந்து நம்மை பாதுகாக்கிறது. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். யார் நீதிமான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒவ்வொருவரையும் அவர் நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நீதிமான்கள் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்போம். எதற்குள்? அவருடைய நாமம் என்கிற பலத்த அடைக்கலத்துக்குள். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த துருகமாய் இருக்கிறபடியினாலே நாம் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்போம். பிலிப்பியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். வேதம் சொல்லுகிறது, நாவுகள் எல்லாம் அறிக்கை பண்ணும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை. அந்த நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும்படி எல்லா நாமத்திற்கு மேலான ஒரு நாமத்தை பிதாவாகிய தேவன் குமாரனாய் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஒரு மேலான நாமம். அந்த நாமம்தான் நம் ஒவ்வொருவருக்கும் பலத்த கோட்டையாய், பலத்த துருகமாய் நம்மை பாதுகாக்கிறது. மல்கியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய தேவன் நீதியின் சூரியனாய் உதிப்பார். அந்த நீதியின் சூரியன் நமக்குள்ளே உதிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எந்த விதமான இருளுக்கும் இடமே கிடையாது. அவர் நீதியின் சூரியனாய் நமக்குள்ளே வெளிச்சத்தை அனுப்புவார். கர்த்தருக்கு பயப்படுகிறது என்றால் நம்மை அர்ப்பணித்து அவருக்கு கீழ்ப்படுகிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அவருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் நீதியின் சூரியனாகிய இயேசு உதிப்பார். அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நம்மை ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிறார். அதே நேரத்தில் அந்த நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து நமக்குள் உதிக்கும் பொழுது நாம் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு குறையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவுபடாது என்று சொல்லி இருக்கிற அந்த வார்த்தையின்படி அந்த நீதியின் சூரியன் நமக்குள்ளே வெளிப்படும் பொழுது நாம் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவோம். நமக்கு எந்த குறையும் இருக்காது. 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவ்வை பண்ணுகிறவர். இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, தேவன் எனக்கு பலத்த அரண். பலத்த துருகம் என்றால் பலத்த அரண். நம்மை சுற்றிலும் ஒரு பலத்த கோட்டை. எந்த சத்ருவும் நமக்குள்ளே வரவே முடியாது, நம்மை எதிர்த்து வரவே முடியாது, நம்மை நோக்கி வரவே முடியாது. சுற்றிலும் கர்த்தர் பலத்த அரணாயிருப்பார். அவர் பலத்த துருகமாய் நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வழியை செவ்வை பண்ணுகிற தேவன். நம்முடைய வழியை செவ்வை பண்ணி செவ்வையான பாதையிலே நம்மை நடத்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாயிருந்தீர் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். நீர் எனக்கு அடைக்கலமாயிருந்தீர் ஆண்டவரே, உம்முடைய நாமம் எனக்கு அடைக்கலம். உம்முடைய நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் என்னை சுற்றிலும் ஒரு பலத்த துருகம் எழும்பி நிற்கிறது.
சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாய் இருந்தீர் என்று தாவீது எழுதுகிறார். சத்துரு என்னை நெருங்கி வரும் பொழுது நீர் என்னை சுற்றிலும் ஒரு பலத்த துருகமாய் இருந்து அவனுக்கு எதிராக நின்று என்னை பாதுகாக்கிறீர் என்று தாவீது எழுதுகிறார். இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாக்கிறார். நாம் அவருக்குள் ஓடி சுகமாயிருப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். அவருடைய நாமத்துக்குள் நாம் அடைக்கலம் புகுந்து வரும் பொழுது நாம் அங்கு சுகமாய் தங்கியிருப்போம். சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வோம். அவர் ஒருவரே நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய நாமம் பலத்த துருகமாய் இருக்கும் பொழுது எந்த சுகவீனமோ பலவீனமோ நம்மை அணுக முடியாது. இதுவரையிலும் சுமந்து கொண்டு வந்த பாரங்கள் நம்மை விட்டு விலகி போய்விடும். எந்த சூழ்நிலையும் நம்மை சேதப்படுத்தவே முடியாது. அவர் நம்மை சுற்றிலும் பலத்த துருகமாய் பலத்த அரணாய் இருந்து நம்மை பாதுகாப்பார். ஒரு தீங்கும் நம்மை அணுகாதபடி காத்துக்கொள்வார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நாம் நீதிமான்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே நாம் அந்த நாமத்துக்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்போம். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பார். நாம் எதிர்பார்த்திருக்கிற எல்லா நன்மைகளையும் அவர் நமக்கு அருளி செய்வார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற உரிமையை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த காலை வேளையில் நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தரின் நாமம் நமக்கு பலத்த துருகம். அந்த நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் நீதிமான்கள். நாம் அந்த நாமத்துக்குள் ஓடி சுகமாயிருப்போம். ஒரு தீங்கும் நம்மை அணுகாது. நன்மையும் கிருபையும் நம்மை தேடி வரும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எனக்கு ஒரு பாதுகாப்பில்லை, ஏதோ ஒரு பயம் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறது என்று பல சூழ்நிலைகளில பயந்து ஒடுங்கி போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இன்றைக்கு பலத்த துருகமாகி உம்முடைய நாமத்துக்குள் அடைக்கலமாய் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீ சந்தித்து ஒரு சேதமும் அவர்களை அணுகாதபடி அடைக்கலமாக அரணாய் இருந்து ஒவ்வொருவரை நீர் பாதுகாக்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. ஆண்டவர் அவர்களை சுகமாய் தங்க பண்ணும். அவர்களுக்கு எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து அவர்களை ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.